வணக்கம் மக்களை, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். மீண்டும் இணையும் OPS அதிருப்தியில் இருக்கும் அதிமுக நிர்வாகிகளா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது EPS அவர்கள் முதல்வரான பிறகு அதிமுகவின் முக்கிய முகங்களாக அறியப்பட்ட பலரையும் கட்சியிலிருந்து நீக்க உத்தரவை பிறப்பித்தார் எடப்பாடியார். அதில் ஒருவர் தான் OPS. கட்சியின் சின்னமாக இரட்டை இலை EPSக்கு செல்லுமா இல்லை OPS அணிக்கு செல்லுமா என்ற கேள்விகளெல்லாம் தமிழகத்தில் எழுந்தது. அப்பொழுது EPSக்கு தான் என்று தேர்தல் ஆணையமே தீர்ப்பை ஒன்றை வழங்கியதாம். இதனிடையில்தான் இரு அணிகளாக பிரிந்து OPS அவர்கள் ஒருங்கிணைப்பு குழு மீட்கின்ற தனது கட்சியை ஆரம்பித்தார் OPS அவர்கள். அதனைத் தொடர்ந்தான் இந்த நிலையில் OPS அவர்கள் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற ஒன்றை தொடங்கினாராம். இதனைத் தொடர்ந்துதான் அதிமுக ஒன்றிணைய வேண்டுமென்ற பலரும் கூறி வந்த நிலையில்தான் செங்கோட்டையனும் இதனையே கூறினார். இது தொடர்பாக டெல்லி சென்ற செங்கோட்டையன் கூட மத்திய அமைச்சர் சிலரை சந்தித்தார். அவருக்கும் பிறகு டெல்லி சென்ற EPS பிரிந்தவர்களை கண்டிப்பாக கட்சியில் இணைக்க முடியாது என்று உறுதிபட தெரிவித்ததாக அமித்ஷாவிடம் கூறியதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. அடுத்ததாக தமிழக பாஜகவில் தற்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன் சேலம் வந்திருந்தபோது கூட EPS வீட்டிற்கு சென்றாராம். இவர் என்ன பேசியிருப்பார் என்ற கேள்விகளெல்லாம் எழுந்த நிலையில்தான் செய்தியாளரை சந்தித்து அவர் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள தொடர்பாக பேசியதாகவும் எடப்பாடியிடம் இதைத்தான் நாங்கள் பேசினோம் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியது அரசியல் வட்டாரத்திலே பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வந்ததா. ஆனாலும் கூட இவர்களின் சந்திப்பு பற்றி அரசியல் வல்லுநர் கருத்து என்னவென்றால் OPSஐ மீண்டும் கட்சிக்குள் இணைக்க இருப்பதாகவும் அவருக்கு சில முக்கிய பொறுப்புகள் கொடுக்க வாய்ப்பிருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக OPS அவர்கள் EPS உடன் இணைவார்களா என்ற கேள்வியெல்லாம் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக எழுந்து வருகிறது. அது மட்டுமன்றி அவர் கட்சியில் இணைக்க இருப்பதாகவும் அவருக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்க இருப்பதாகவும் விவாதங்கள் நிகழ்ந்தாக சொல்லப்படுகிறதா. இதற்கு EPSும் ஒப்புக்கொண்டார் என்றும் கூறப்பட்ட நிலையில்தான் இதற்கு OPS என்ன பதிலளிப்பார் என்பது மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருது. அதாவது NDA கூட்டிலிருந்தே விலகிய OPS அவர்கள் மறுபடியும் NDA கூட்டில் சேர அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் பேசப்படுகிறது. NDA கூட்டில் சேர்ந்தால் கண்டிப்பாக அதிமுகவில் தான் அவர் இருப்பார் என்று மக்களிடம் ஒரு மனநிலையை உருவாக்கும் என்ற நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.